வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பணம் சம்பாதிக்கிறதுக்காக நாம் உழைக்கிறோம். அது மாதிரி வேறு என்னென்ன செயல்கள் நாம் செய்ய வேண்டி இருக்கு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனிதன் தனது தேவைகளை தேட, பெற, வைத்திருக்க, அனுபோகிக்க, பிறருக்கும் அளித்து உதவ ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிமை உண்டு. இந்த உரிமைக்காக மனிதன் தனது உடல் ஆற்றல், அறிவு ஆற்றல் என்ற இரண்டையும் பயன்படுத்தும் முறையை பொதுவாக செயல் என்று சொல்லுகின்றோம். மனிதனுடைய செயல்கள் அதற்குரிய நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு மகரிஷி அவர்கள் நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். உடல் இன்பம், பணம், பாசம் என்ற மூவகை குறிக்கோளுக்காக ஒருவர் புரியும் செயல் தொழில் எனப்படுகிறது. இதுவே முதல் வகை. அதாவது படித்து முடித்தவுடன் வேலைக்கு செல்கிறோம், பணம் என்ற நோக்கம். அதுவும் அந்த வேலை உடலுக்கு துன்பமாக இருக்கிறது, சிரமமாக இருக்கிறது என்றால் வேலையை விட்டு விடுகிறோம். ஆகவே உடல் இன்பம் என்ற நோக்கத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள். ஒரு வயதிற்கு பிறகு நம் சந்தோஷம் முக்கியமில்லை. ஏன் என் உடலுக்கு கொஞ்சம் சிரமம் என்றால் கூட கடினமாக உழைத்து சேமித்தால்தான் பையனை ஒரு நல்ல கல்லூரியில் சேர்க்க முடியும். இங்கே பாசம் என்ற நோக்கத்திற்காக நாம் செய்யக்கூடிய செயல். அப்போ உடல் இன்பம், பணம், பாசம் என்ற நோக்கத்திற்காக செய்கிற செயல்களை மகரிஷி அவர்கள் தொழில் என்று பிரித்திருக்கிறார்கள். பெரும்பாலான மனிதர்கள் இந்த தொழிலை மட்டுமே செய்கிறார்கள். இரண்டாவது வகை, நாம் பிறந்ததே வாங்கிய கடனை, கொண்டு வந்த கர்மாவை போக்குவதற்காக. அதாவது நம் வாழ்க்கைக்காக உதவியுள்ள சமுதாயத்திற்கு பிரதிபலனாக ஒவ்வொருவரும் கட்டாயம் செய்ய வேண்டியவை என்று வாழ்க்கை அனுபவத்தில் தேர்ந்த அறிஞர்களால் வரையறுத்து கூறப்பட்ட உடல், குடும்பம், சொந்தம், ஊர், தேசம், உலகம் என்று ஆறு வகை நலன்களுக்காகவும் செய்ய வேண்டிய செயல்கள் கடமை எனப்படும். இது இரண்டாவது வகையாக மகரிஷி அவர்கள் பிரிக்கிறார்கள். அதாவது பணம் சம்பாதிப்பதே என் வேலை என இல்லாமல் எனக்கு செய்ய வேண்டிய கடமை, உடல் நலத்தை காக்க தேவையான உடற்பயிற்சியை தினமும் செய்வது, நேரத்துக்கு நேரம் சாப்பிடாமல் தூங்காமல் இருந்தாலோ இரண்டாவது வகையான அந்த கடமைகளை நான் செய்ய தவறுகிறேன் என அர்த்தம்.
தினசரி வாழ்க்கையில் பணத்திற்காக செய்யும் தொழில் தவிர எனக்காக, குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக, இருக்கும் ஊருக்காக, நாட்டிற்காக, ஒட்டுமொத்த உலகத்திற்காக ஏதாவது கடமைகளை, அதுவும் ஒன்றுக்கொன்று முரண்படாமல் நாம் தினசரி செய்யுகிறோமா? செய்ய வேண்டும் என மகரிஷி அறிவுறுத்துகிறார்கள். மூன்றாவது வகையான செயல்கள் குறிப்பிட்ட ஒரு நோக்கத்திற்காகவோ, ஒரு மனிதருக்காகவோ அல்லது ஒரு சங்கத்திற்காகவோ உணர்ச்சி வயப்பட்டு தன்னை அர்ப்பணித்து கொள்ளும் செயல் தியாகம் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். எனக்கு யோகா வகுப்பு போகிறது பிடிக்காது, ஆனால் மனைவி கூப்பிடுகிறாள், நானும் போனால் அவள் சந்தோஷப்படுவாள். கிரிக்கெட் மேட்ச் பார்ப்பதற்கு பதிலாக யோகா வகுப்பு செல்வது ஒரு வகையில் தியாகமே. இதையும் நாம் தினசரி செய்ய வேண்டும். நான்காவது வகையாக தான் தனது, அதாவது எனக்கு, என் குடும்பம் என்ற ஒரு குறுகிய எல்லையை கடந்து உலக மக்களின் வாழ்வின் நலத்திற்காகவே தம்மை அர்ப்பணித்து நமது எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று வித ஆற்றல்களை பயன்படுத்தும் பெரு நோக்க செயல் தொண்டு என்று சிறப்பாக கருதப்படும். இதையும் நாம் தினசரி செய்ய முடியுமா என்று யோசித்து செய்ய வேண்டும். ஆகவே நாம் பணத்திற்காக, உடல் இன்பத்திற்காக, பாசத்திற்காக செய்யும் தொழில் தவிர கடமைகளை, தியாகங்களை, தொண்டுகளையும் தினசரி நேரம் ஒதுக்கி நாம் செய்ய செய்ய நம்முடைய உடல் ஆற்றலை, அறிவு ஆற்றலை பயன்படுத்த பயன்படுத்த நம்முடைய வாழ்க்கையின் தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். இதை உணர்ந்து வளமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.